பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மார்க் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அல்லாமலும் அவர் பிரவேசித்த கிராமங்கள், பட்டணங்கள், நாடுகள் எவைகளோ அவைகளின் சந்தை வெளிகளிலே வியாதிக்காரரை வைத்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அகலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவரை தொட்டு யாவரும் சொஸ்தமானார்கள். ஒரு அழகான வார்த்தைங்க. அவர் சென்ற ஊர்கள், நகர்கள், பட்டிகள் அனைத்திலும் உடல் நலம் குன்றியோரை பொதுவிடங்களில் கிடத்தி அவருடைய மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவரை தொட்டு அனைவரும் நலமடைந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த வார்த்தையை நல்லா கவனிச்சீங்கன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை பயணத்தில் அவர் போய்கொண்டே இருக்கும் பொழுது கூட்டம் கூட்டமாய் கூட்டம் கூட்டமாய் ஜனங்கள் அவரை மொய்த்துக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இயேசு அற்புதம் செய்கிறவராகவே அப்படி நடந்து போனாருங்க. அவர் வாழ்க்கை முழுக்க அற்புதங்களை செய்கிறதையே செய்து கொண்டிருந்தார். நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி ஜனங்கள் அவர் பின்னால் ஓடிக்கொண்டே இருந்தாங்க. தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தேவன் பாருங்களேன் அற்புதங்களை அப்படியே பொழிந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நம்ம நினைப்போம், கெட்டவங்களாம் நல்லா இருக்கிறாங்க ஐயா, ஏயா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, அவர் யாருக்கெல்லாம் நன்மை செய்கிறாரோ அவர்கள் தேவன் பக்கமாய் திரும்பும்படியே கர்த்தர் வாய்ப்புகளை கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நன்மை செய்கிற யாவரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவர் இன்னும் உயர்த்துவதற்கு, இன்னும் நன்மை செய்வதற்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறபடியினால எல்லோர் மேலும் அற்புதங்கள் உண்டாவதை பார்க்க முடிகிறது. இங்கு வேதம் ரொம்ப அழகை ஒன்றை காண்பித்துக் கொடுக்கிறது. இயேசுவிடத்துல பெர்மிஷன் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, ஆண்டவரே, உடைய வஸ்திரத்தையாகிலும் தொடும்படியா எங்களுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டும் ஐயா, உடைய ஆடையை நாங்க தொடணும், உடைய ஆடையை நாங்க தொட. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க, வியாதிக்காரர்கள் மனிதர்களை தொடக்கூடாதபடிக்கு தீட்டு என்கிற காரியங்கள் எல்லாம் யூதத்தினுடைய அந்த பாரம்பரியத்தில் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. பலதரப்பட்ட வியாதி உள்ளவர்கள் பாருங்கள், இயேசு கிறிஸ்து வியாதி உள்ளவர்கள் எல்லாம் சுகமாக்கினதை பார்க்க முடிகிறது. தீட்டு என்று பார்க்காமல் எல்லோரையும் தேவன் சுகமாக்கினார். குஷ்டரோகம் தீட்டு சுகமாக்கினார், இரத்த போக்கு தீட்டு சுகமாக்கினார். இப்படி தீட்டுப்பட்ட காரியங்களை தேவன் சுகமாக்குவதை பார்க்க முடிகிறது. தொட்டு சுகமாக்குவதை பார்க்க முடிகிறது. அவரை தொட்டவர்களும் சுகமானதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. அவரை தொட்ட யாவரும் குணமடைந்தார்கள், தொட்ட யாவரும் நலமடைந்தார்கள். இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாலே போதும் என்கிற நம்பிக்கை அந்த ஜனங்களுக்கு இருந்தது. பாருங்களேன், இயேசு எங்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறாரோ அங்கெல்லாம் கூட்டம் கூட்டமாய் கூட்டம் கூட்டம் ஜனங்கள் வந்து, ஓ ஆண்டவருடைய ஆடையை தொட்டாலே போதும் ஐயா. பாருங்களேன், எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்களேன். இயேசப்பாவுடைய வார்த்தை ஒரு பக்கம் கேட்டுக்கொண்டே போகிறாங்க, ஆண்டவர் வார்த்தைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு பக்கத்தில் தேவன் பிதாவை நோக்கி இரவும் பகலும் ஜெபிக்கிறவராய் காணப்படுகிறார். பாருங்க, அதிகாலையில் ஜெபிக்கிறார், இரவுல ஜெபிக்கிறாரு. அவர் பாருங்களேன், எவ்வளவு ஜெபத்துல அவர் தரித்திருந்தே பகல் முழுக்க ஊழியம் செய்கிறாரு. ஊழியம் செய்ய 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 அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதுங்க.
இன்னைக்கு நான் விசுவாசிக்கிற அந்த வார்த்தையின்படி இணைந்து ஜெபிக்கிற யாவர் மேல் கர்த்தருடைய வல்லமை இன்னைக்கு இறங்கி உங்களை சுகப்படுத்தும் என்பதை விசுவாசித்து இந்த வார்த்தையை நான் பேசுறேங்க. நீங்கள் நலம் அடைவீர்கள். இயேசுவின் நாமத்தில் குணம் உங்களுக்கு உண்டாகிறது நீங்கள் காண்பீர்கள். உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் தேவன் உங்களை சுகப்படுத்த விரும்புகிறவராய் இருக்கிறார். எந்த வியாதியாக இருக்கட்டுமே, எப்படிப்பட்ட பலவீனமாக இருக்கட்டுமே, மனுஷரால் கூடாத காரியம் எதுவாக இருக்கட்டுமே, இன்னைக்கு தேவன் உங்களை சுகப்படுத்தக்கூடிய நாளாய் இருக்கிறது. இந்த வியாதி இன்றோடு நிர்மூலமாகக்கூடிய நாளாய் இருக்கிறது. நீங்கள் விசுவாசிங்க, விசுவாசிங்க, விசுவாசிங்க. இயேசுவின் ஆடை தொட்ட பொழுதே ஒரு அற்புதம் நடந்துச்சு. ஆடை தொடுவதற்கு பெர்மிஷன் கேட்ட ஒரு கூட்டம், பெர்மிஷன் கேட்காம தொட்ட ஒரு கூட்டமும் உண்டுங்க. நம்பிக்கையோடு யார் யாரெல்லாம் பாருங்களேன் ஆண்டவருடைய ஆடை தொட்டார்களோ அற்புதங்கள் நடந்ததை பார்க்க முடிகிறது. நமக்கு நன்றாய் ஒரு காரியம் தெரியும். அங்கு லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் 43, 44 வாசிக்கின்ற பொழுது 12 வருஷமாய் பெரும் பாடுள்ள ஸ்திரீயாய் இருந்த ஒரு பெண்ணானவள் வைத்தியர்களுக்கெல்லாம் செலவு செய்து ஒருவராலும் சொஸ்தமாக்கப்படாதிருந்தவள் அவள். யாராலும் குணமாக்க முடியலைங்க. மருத்துவம் கைவிட்டது, பணம் கைவிட்டது, உறவுகள் கைவிட்டது. எத்தனை பேருங்க கூட கூட ஓடிக்கொண்டு இருக்க முடியும்? இன்னைக்கு நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா வியாதிப்பட்ட மனிதனோடு கூட ஓடுவதற்கு ஆள் இல்லாம இன்னைக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவங்கள வைத்து பார்க்கிறதுக்கு முடியலைங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இன்னைக்கு உலகத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா யாருமே பார்க்க முடியாத இடத்துல இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைகள் உருவாகி இருக்கிறது. ஏன்னா எல்லாரும் தங்கள் தங்கள் வேலைகளில் ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில குடும்பத்துல ஒருவர் வியாதிப்பட்டுட்டாங்கன்னா அவங்கள கவனிக்க முடியல, அவங்களோடு உறவாட முடியல, அவளை கொண்டு வைத்து பார்க்க முடியல. இப்படியான சூழ்நிலை உருவாவதை நான் பார்க்க முடிகிறது. இந்த அம்மாவுடைய நிலையை யோசித்து பாருங்களேன். 12 வருஷமா இந்த அம்மா போராடி கொண்டு இருக்கிறாங்க. மருத்துவருக்கு செலவு செய்து சொத்துக்களை எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. எல்லாம் முடிந்தது, உறவுகள் எல்லாம் கைவிட்டாச்சு. இனி உனக்கு வேற வேலையே இல்லை, உன்னை தூக்கிட்டு அலைய முடியாது, உன் கூட நாங்க வர முடியாது, அது ரத்த போக்கு தீட்டு, எப்ப பார்த்தாலும் தீட்டானவளாக நீ இருக்கிறாய், உன் கூட வாசம் பண்ணவே முடியாது என்று சொல்லி அவளை விலக்கி வைத்த குடும்பத்தார், விலக்கி வைத்த ஊரார், விலக்கி வைத்த உறவுகள். நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். பணமும் போயிட்டுங்க, சுத்தமா மரியாதை இருக்காது. பணம் இருந்தாலும் யாரையாவது ஒரு ஆளை கூட ஐயா உனக்கு பணம் தானே கொண்டு ஹாஸ்பிட்டல் விட்டுருன்னு சொல்லலாம், அதுவும் முடியாதுங்க. அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல அந்த அம்மா தீர்மானிக்கிறாங்க. என்ன தீர்மானிக்கிறாங்க தெரியுமா? என் ஆண்டவர் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் ஐயா, எல்லாருக்கும் சுகம் தந்து கொண்டிருக்கிறாரே, அவருடைய ஆடையை தொட்டாலே. நான் யோசித்து பார்க்கிறேங்க, கிறிஸ்துவின் ஆடையை தொட்டாலே ஒரு அற்புதம் அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய இருதயமானது தெய்வத்தினுடைய மகிமை தொட்டுக்கொண்டு இருக்க பழகி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிமிஷம் என் ஆண்டவர் குணப்படுத்துகிறவர், என் ஆண்டவர் சுகமோ எனக்கு தேவையா இருக்கிறது, என் ஆண்டவரை தொட்டுக்கொண்டே இருப்பேன், அந்த மகிமை என் கூட இருக்கிறது, அந்த மகிமையை உணர்ந்து கொண்டே இருப்பேன். தொடுதல் என்பது என்ன தெரியுமா? இன்றைக்கு உணர்வு பூர்வமாய் விசுவாசிக்கிற காரியங்க, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. அதனால ஆண்டவர் ரொம்ப அழகா சொன்னார், பிதாவை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே ஆவியோடு உண்மையோடு கர்த்தரை ஆராதியுங்கள். சோ உண்மையாய் தேவனை தொடுகின்ற அந்த அனுபவம். சோ தேவ சமூகத்தில் விசுவாசித்த ஆண்டவரே என்று கூப்பிடுகிற பொழுது அவரை தொடுபடியாக அவர் பாருங்கள் அதை அறிந்து கொள்ளுகிறவராய் இருக்கிறார். என் பிள்ளை என்னை தொடுதையா என்பதை புரிந்து கொள்ளுகிறவராய் இருக்கிறார். ஜெபம் தேவனை தொடுகிறதா இருக்கிறது, விசுவாசம் தேவனை தொடுகிறதா இருக்கிறது. சோ தொடுதல் என்பது ஒரு சாதாரண காரியம் இல்லைங்க.
ஒரு குழந்தை அழுது கொண்டே இருக்கின்ற பொழுது தாயானவள் வந்து கையை லேசா வச்சு தொட்டாலே போதுங்க, அழுக நின்று. ஏன்னா அவளுக்கு தெரியும், என் தாய் வந்து என்னை அரவணைத்துக் கொண்டாள், என் தாய் பக்கத்துல இருக்குது. அந்த குழந்தைக்கு தெரியுதுங்க. யார் தொட்டுறார்களும் அந்த குழந்தைக்கு வந்து அழுக நிறுத்தாது. யார் தொட்டு அந்த பிள்ளை என்னதான் செய்து பார்த்தாலும் பாருங்க, அது அழுது கொண்டுதான் இருக்கு. ஆனா தாய் தொட்டால் போதுங்க, அப்படியே அந்த குழந்தை ஸ்டாப் ஆயிரும், அழுகை நிப்பாட்டிடும். ஏன் அப்படின்னா தாயினுடைய அந்த கரத்தில் இருக்கக்கூடிய தொடுதல் இருக்கு பாருங்களேன், அது பிள்ளைக்கு சுகத்தை தரக்கூடியதா இருக்கிறது, ஆறுதலை தரக்கூடியதா இருக்கிறது. ஸோ என் தாய் என் கூட இருக்கிறாங்க. அதே போல ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாங்க. நம்ம தொட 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 அப்படின்னு என்ன அர்த்தம்னா, விசுவாசத்தில் தேவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவரை தொடுகிறோங்க, நம்ம கூட இருக்கிறார் அவர். அப்படியே அவர் நம்மளை அரவணைக்கிற நமக்கு புரியும். சுகம் நமக்கு உண்டாகும், பலன் நமக்கு உண்டாகும், தேவ மகிமை நம்ம அனுபவிக்க முடியும். இந்த அம்மா 12 வருஷமா போராடினவள், இயேசு பெர்மிஷன்லாம் வாங்கல. எல்லாரும் கூட்டம் கூட்டமா அந்த இயேசு கிறிஸ்துவை தொட்டு கொண்டிருந்தாலும், கூட்டம் கூட்டமாய் நெருக்கி கொண்டிருந்தாலும், இந்த அம்மா விசுவாசித்து தொட்ட உடனே தேவனிடத்தில் ஒரு வல்லமை புறப்பட்டது பாருங்களேன். நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன், உங்களுக்கு ஒரு வல்லமை புறப்பட்டு இன்றை குணமாக்கக்கூடிய நேரமாக இருக்கிறபடினால இந்த ஒரு நிமிஷத்தை அப்படி எல்லாரும் ஒப்பிக்கொண்டுங்க. என்னென்ன வியாதிகள் இருக்கிற ஏசப்பட்ட இன்றைக்கு எனக்கு சுகத்தை தாங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இந்த காலை வேளை சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை சுகத்தால் மூடுவீராக. இயேசுவின் சுகத்தை பிள்ளைகள் மேல பேசுகிற ஆண்டவரே, உம்மை தொட்ட யாரும் குணமடைந்தார்கள் வார்த்தையின்படி விசுவாசத்தில் உம்மை தொட்டு நாங்கள் பலனை பெற்றுக் கொள்ளுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.